Thalapathy Vijay அவர்கள் அவருடைய அப்பா அம்மாவுடன் எடுத்துக்கொண்ட ஒரு புகைப்படம் தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் வைரலாகி ஷேர் செய்யப்பட்டும் வருகிறது. இந்நிலையில்தான் இது குறித்து பல விஜய் அவர்களுடைய ரசிகர்கள் கருத்துக்களும் தெரிவித்து வராங்க. தளபதி விஜய் இயக்குனர் வெங்கட் பிரபு இயக்கத்தில் உருவாகி வரும் கோட் படத்தில் இரட்டை வேடத்தில் நடித்துள்ளார். அப்பா விஜய்க்கு ஜோடியாக நடிகை ஸ்னேகா நடிக்கும் நிலையில் மகன் விஜய்க்கு ஜோடியாக நடிகை மீனாட்சி சௌத்ரி நடிக்கிறார். இவர்களை தவிர பிரபுதேவா, பிரசாந்த், அஜ்மல், லைலா உள்ளிட்ட ஏராளமான பிரபலங்களும் நடித்துள்ளனர். இந்த படப்பிடிப்பு இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ள நிலையில் விரைவில் முடிவுக்கு வரும் என்றும் சொல்லப்படுகிறது. படப்பிடிப்பு முடிப்பதற்கு முன்பே படக்குழு ப்ரொமோஷன் பணிகளிலும் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த படத்தை முடித்த கையோடு விஜய் இயக்குனர் எச் வினோத் இயக்கத்தில் நடிக்க உள்ள தன்னுடைய அடுத்த படத்தின் படப்பிடிப்பில் கலந்து கொள்கிறார் என்றும் சொல்லப்படுகிறது. இதற்கு இடையில் தன்னுடைய அரசியல் பணியிலும் ஆர்வம் காட்டி வரும் விஜய் அடுத்த மாதம் இந்த ஆண்டு 10 மற்றும் 12ஆம் வகுப்பில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு ஊக்கத்தொகை கொடுக்க உள்ளார். அது மட்டுமல்லாது இதற்கான பணிகள் ஒரு புறம் பரபரப்பாக நடந்து வருகிறது. அதே போல விஜய் சட்டமன்ற தேர்தலுக்கான பணிகளை அடுத்த ஆண்டு துவக்கத்திலேயே துவங்க உள்ளதாகவும் அதற்குள் தன்னுடைய அனைத்து பட பணிகளையும் முடித்து கொடுத்துவிட்டு ஒரடியாக சினிமாவுக்கு குட் பை சொல்வார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இது ஒரு புறம் இருக்க, ஒரு சிலர் தளபதி விஜய் தன்னுடைய அப்பாவிடம் பேச மாட்டார், அவர்கள் இருவரும் இனி சந்தித்துக் கொள்வது மிகவும் கடினம் தான் என பக்கம் பக்கமாக கதை கட்டிய நிலையில் இது போன்ற விமர்சனங்களை சுக்குநூறாக உடைக்கும் விதத்தில் தற்பொழுது தளபதி விஜய் தன்னுடைய அம்மா சோபா மற்றும் அப்பா எஸ் வி சந்திரசேகருடன் தன்னுடைய புதிய அலுவலகத்தில் இருந்து எடுத்துக்கொண்ட புகைப்படம் தீயாக இணையத்தில் வைரலாகி வருகிறது. அது மட்டுமல்லாது இந்த புகைப்படத்தில் அப்பா அம்மா தோள் மீது விஜய் கை போட்டுக்கொண்டு கோட் பட லுக்கில் காணப்படுகிறார். அப்பாவுடனான வதந்திக்கு தளபதி முற்றுப்புள்ளி வைத்தது போல் மனைவி சங்கீதாவுடனான கருத்து வேறுபாடு வதந்திக்கு முற்றுப்புள்ளி வைப்பாரா என்று ரசிகர்கள் மத்தியிலும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.